ஒரு வார இறுதி விடுமுறைக்கு அப்புறம் திங்கட்கிழமை காலையில் வகுப்புக்குள்ளே நுழையிறாங்க ஆசிரியர் சுமதி. அவங்களுக்கு ஒரு வழக்கம் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, வகுப்பறையில் நுழையும் போதே மாணவர்களை பார்த்து லவ் you all அப்படின்னு சொல்கிறது தான். தான் சொல்கிறது பொய்ன்னு அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் அந்த வகுப்பில் இருக்கிற ஒரே ஒரு மாணவனை மட்டும் அவங்களால நேசிக்கவே முடியலை. ஒழுங்காக உடுத்தாத, எதுலையுமே ஒழுங்காக இல்லாமல், சுட்டி காட்டுறதுக்கு எந்த ஒரு சிறப்புத்தன்மையும் இல்லாத டெடி அப்படிங்கிற தியோடர் அவன்கிட்ட மட்டும் ஆசிரியர் சுமதி நடந்துக்கிற நடந்துக்கிற விதம் வித்தியாசமாக இருக்கும். எந்த ஒரு தவறான விஷயத்துக்குமே அவனை தான் உதாரணம் காட்டினாங்க. எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் அவனை நிராகரிச்சாங்க. அந்த வருஷத்துக்கான காலாண்டு பரீட்சை வந்துச்சு. முன்னேற்ற அறிக்கைகள் வகுப்பு ஆசிரியர்கள்ட்ட இருந்து தலைமை ஆசிரியரோட கையெழுத்துக்கு அனுப்பப்பட்டுச்சு. ரிப்போர்ட்டுகளை பார்வையிட்டு கையொப்பமிட்டு இருந்த தலைமை ஆசிரியர் ஆசிரியர் சுமதிக்கு அழைப்பு விடுத்தாங்க. அவர் வந்ததுமே முன்னேற்ற அறிக்கை அப்படிங்கிறது ஒரு பிள்ளையோட முன்னேற்றத்தை அறிவிக்கணும், தாம் பிள்ளைகளுக்கும் ஒரு எதிர்காலம் இருக்கு அப்படின்னு நம்பிக்கையை பெற்றோருக்கு தரணும். நீங்க எழுதியிருக்கிறத பார்க்கும்போது பெற்றோர் அவன் மேல வச்சிருக்க நம்பிக்கையை இழந்து விடுவாங்க போல இருக்கே அப்படின்னு தியோடரோட முன்னேற்ற அறிக்கையை சுட்டி காட்டினாங்க. ஆசிரியர் சுமதி, என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது, அவனை பத்தி எழுதுறதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல விஷயம் கூட இல்லை அப்படின்னு சொன்னாங்க. தலைமை ஆசிரியர் அலுவலக ஊழியர் ஒருத்தர்கிட்ட சொல்லி தியோடரனோட கடந்த கால முன்னேற்ற அறிக்கைகளை கொண்டு வந்து சுமதி கிட்ட கொடுக்குமாறு சொன்னாங்க. அறிக்கைகள் கொண்டு வரப்பட்டுச்சு. ஒவ்வொரு வருஷத்தோட ஆண்டு அறிக்கைகளையும் படிச்சாங்க சுமதி. மூன்றாம் வகுப்பு அறிக்கையில வகுப்போட மிக திறமையான மாணவன் தியோடர் அப்படின்னு இருந்ததை பார்த்து தான் வாசிச்சதை நம்மள நம்பவே முடியாம அதிர்ச்சி அடைஞ்சாங்க சுமதி. நான்காம் வகுப்பு அறிக்கை சொன்னுச்சு, தியோடனோட தாய் புற்றுநோய் முற்றிய நிலையில இருக்காங்க, அதனால தியோடர் மீது முன்ன மாதிரி அவங்களால கவனம் செலுத்த முடியல, அதனால விளைவு அவங்கிட்ட தெரிய ஆரம்பிக்குது. ஐந்தாம் ஆண்டோட அறிக்கை இப்படி சொல்லுச்சு, தியோடனோட தாய் இறந்துட்டாங்க, அவன் மேல அக்கறை காட்ட உறவு தேவைப்படுது, இல்லை அப்படின்னா நம்ம அந்த குழந்தைய இழந்துடுவோம் அப்படின்னு படிச்சதும் கண்கள்ல கண்ணீரோட சுமதி தலைமை ஆசிரியரை பார்த்து என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு உறுதியோட சொன்னாங்க. அடுத்து திங்கட்கிழமை காலையில ஆசிரியர் சுமதி வகுப்புக்கு போனாங்க. போயிட்டு பிள்ளைகளை பார்த்து வழக்கம் போல லவ் you all அப்படின்னு சொன்னாங்க. இந்த முறையும் தான் சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சும் அவங்க அதை சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ மற்ற குழந்தைகளை விட டெடி தியோடர் மீது ரொம்பவே அன்பு அதிகமாக இருந்துச்சு, அளவை கடந்து இருந்துச்சு. தியோடனுக்கான தன்னோட அணுகுமுறையை மாற்றிக்கிறது அப்படின்னு அவங்க தீர்மானிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்குமே தியோடனோட பெயர் உச்சரிக்கப்பட்டுச்சு. ஒவ்வொரு தவறான உதாரணங்களும் போதுமும் அவனோட பெயர் கவனமாக தவிர்க்கப்பட்டுச்சு. அந்த வருஷத்தோட பள்ளி இறுதி நாளும் வந்துச்சு. எல்லா மாணவர்களும் தம் தங்களுடைய ஆசிரியருக்கான பரிசுகளை கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்குள்ள ஒரு பெட்டி மட்டும் ஒரு பழைய செய்தித்தாளால சுற்றப்பட்டிருந்துச்சு. ஆசிரியர் சுமதிக்கு அதை பார்த்ததுமே அதை தேடிக்கிட்டு இருந்துதான் வந்திருக்கணும் அப்படின்னு உள்ளுணர்வு சொல்லுச்சு.
முதல்ல அதையே பிரிச்சாங்க. பிரிச்சதும் அதுக்குள்ள பாதி உபயோகிச்சிருந்த ரெண்டு பாட்டில் ஒன்றும் சில கற்கள் கலண்டு விழுந்த பிரேஸ்லெட் ஒன்றும் இருந்துச்சு. அந்த பொருள் தியோடரோட இது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு முழு வகுப்புமே அவனை பார்த்து சிரிச்சுது. ஒண்ணுமே சொல்லாமல் அந்த ஆசிரியர் சுமதி அந்த வாசனை திரவியத்தை தான் மேல பூசிக்கிட்டாங்க. அந்த பிரேஸ்லெட்டை எடுத்து தன்னோட கையில போட்டுக்கிட்டாங்க. மெல்லிதா ஒரு புன்னகையோட தியோடர் சொன்னா, இப்போ உங்ககிட்ட என்னோட தாயோட வாசம் வருது அப்படின்னு. இறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க இறுதியா வச்சிருந்த செண்டு இதுதான். இந்த பிரேஸ்லெட்டு தான் பெட்டிக்குள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி அவரோட உடல்ல இருந்து அகற்றப்பட்டுச்சு. ஓராண்டு கழிஞ்சது. ஆசிரியர் சுமதி மேசை மேல ஒரு கடிதம் கிடந்துச்சு. I have seen few more teachers but you are the best teacher I have ever seen. With love Teddy. ஒவ்வொரு ஆண்டு இறுதியிலையும் ஒரு கடிதம் கிடைச்சது அதே வரிகளோட. I have seen few more teachers but you are the best teacher I have ever seen. With love Teddy. ஒவ்வொரு ஆண்டு இறுதியிலையும் ஒரு கடிதம் கிடைச்சது அதே வரிகளோட. I have seen few more teacher but you are the best teacher I have ever seen. With love Teddy. ஆண்டுகள் பல வேகமாக உருண்டுச்சு. அவங்களுக்கிடையே அந்த தொடர்பு எப்படியோ அருந்து போச்சு. ஆசிரியர் சுமதி ஓய்வு பெற்றிருந்தாங்க. பல வருஷத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு கடிதம் வந்து சேர்ந்துச்சு. கடிதம் டாக்டர் தியோடர் கிட்ட இருந்து. I have seen many more people in my life. You are the best teacher I have ever seen. Now I am going to get married. I cannot dream of my marriage without your presence. I am your Teddy, Doctor Theodore. அதோட போய் வர விமான டிக்கெட்டுகளும் இணைக்கப்பட்டிருந்துச்சு. ஆசிரியர் சுமதிக்கு இருப்பு கொள்ளலை. அவங்க கிட்ட இருந்த அந்த சென்ட் பாட்டில் இப்போ இல்லை, பிரேஸ்லெட் மட்டும் பாதுகாப்பாக இருந்துச்சு. அதை போட்டுக்கிட்டு திருமணத்துக்கு புறப்பட்டாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா ஒரு சீட்டில் உட்கார போனாங்க. அப்போ அங்கே இருந்த ஊழியர்கள் அவங்கள எப்படியோ அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்து முன்னாடி இருக்க வரிசையில் உட்கார வச்சாங்க. அவருக்கென ஒதுக்கப்பட்டிருந்த ஆசனத்தில் எழுதப்பட்டிருந்துச்சு மதர் அப்படின்னு. திருமணம் முடிஞ்சது. தியோடர் தன்னோட புது மனைவி கிட்ட ஆசிரியர் சுமதி அறிமுகம் செஞ்சு வச்சான். இவங்க மட்டும் இல்லைன்னா நான் இன்னைக்கு இந்த இடத்துல நின்னுக்கவே முடியாது. தியோடர் கண்கள்ல கண்ணீர். ஆசிரியர் சுமதி பெண்ணை பார்த்து சொன்னாங்க, டெடி இல்லைன்னா ஒரு ஆசிரியர் தன் மாணவர்களுக்கு முதல்ல ஒரு தாயா இருக்கணும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சிருக்கவே முடியாது அப்படின்னு. இந்த கதையை படித்த மரியாதைக்குரிய ஆசிரியர்களே, உங்க வகுப்பிலும் ஒரு டெடி இருக்கிறான். உங்க உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கான். உங்களாலையும் அந்த ஆசிரியர் சுமதியாக இருக்க முடியும். இனி அடுத்த நாள் காலை வகுப்பறை நுழையும் போது ஒரு ஆசிரியர் இல்லாம தாயா தந்தையா நுழைஞ்சு பாருங்க. உங்களால ஒரு பிள்ளையோட வாழ்க்கையில நல்லதொரு திருப்புமுனையா இருக்கட்டும்.